நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு 3-4 ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் உங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய கோபத்துல ஆளா இருக்காங்க. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, இது குத்துறா, இவன் கொடைறான், எங்களுக்கு கூட்டம் வரல, அவங்களுக்கு கூட்டம் வருது. இதுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியல? டெக்னிக்கல் கேள்வி கேட்டீங்க, நான் election கமிஷன் ஹேண்ட்புக்கோட பதில் சொல்றேன். 10 மணிக்கு மேல வேட்பாளர் வீதியில் இருக்கக்கூடாதுன்னு எந்த election கமிஷன் கைட்லைன் சொல்லியிருக்கு?
Today morning, DMK candidate in a press conference has said that BJP is using
என்னன்னா 10 மணிக்கு மேல ஒளிபரப்பு இல்லாம ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய ரூட்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போலாம். இது நான் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் எந்த கேண்டிடேட்டும் 10 மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்க முடியாது. எல்லா கேண்டிடேட்டும் போய் ஃபாலோ பண்ணுங்க. 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் 10 மணிக்கு அப்புறம் இருக்கும். அங்க போய் பார்ப்போம். எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு போனோம். ஏன்னா ஏற்கனவே அது ப்ரீ டிட்டர்மைண்ட் அப்ரூவ்ட் ரூட். புதுசா ஒரு இடத்துக்கு போகக்கூடாது. புதுசா நாங்களா வண்டியை திருப்பி ஒரு இடத்துக்கு போகக்கூடாது. காவல்துறை அனுமதி கொடுத்து, சட்டத்தால் அனுமதி கொடுக்கப்பட்டு ரைட்டிங்ல இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க மக்களை சந்தித்து விட்டு வருவது எந்த விதத்திலும் தவறு கிடையாது.
Sir, பாஜக
அங்கேயும் நான் பிரச்சாரம் பண்ணலீங்க. 10 மணிக்கு மேல எங்கேயும் பிரச்சாரம் பண்ணல. மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு மட்டும்தான் வந்து நான் பிரச்சாரம் பண்ற வீடியோ நீங்க காட்டுங்க. அண்ணா annamalai ஓட்டு போடுங்க, தாமரை ஓட்டு போடுங்க அம்மா எங்கேயும் கேட்கலையே. சாரிங்கம்மா, லேட் ஆயிருச்சு, குழந்தைங்களோட இருக்கீங்க, மன்னிச்சுக்கங்க, காலையில இருந்து டிலே ஆயிருச்சு, பகல்ல வந்து நான் பிரச்சாரம் பண்றேங்கம்மா, தப்பா நினைச்சுக்காதீங்க, 10 மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாது. இந்த வார்த்தையை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அங்கிருந்த காவல்துறை ஸ்டாட்டிக் டீம்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. election கமிஷன் அப்சர்வர் ரெக்கார்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாரும் நின்னாங்க. அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க.
பாஜக கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்கன்னு திமுக வேட்பாளர் சொல்லியிருக்காரு. தோல்வி பயம் காரணமா
தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கே ஒத்துக்கிட்டாங்க. ஏப்ரல் 19 வரை அவர்கள் காத்திருக்க தயாராக இல்லை. இன்னைக்கே அவங்க விட்டு கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்றது?
முன்னாள் அமைச்சர் SP Velumani வந்து இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் தேர்தல்
ஜூன் 4ஆம் தேதி இங்க இருக்கீங்களா? டிக்கெட் போட எங்கேயாச்சும் வெளியே போறீங்களா? ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர்ல இருப்பீங்களா, வெளியே போவீங்களா? குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டீங்க, ஊருக்கு தான் இருப்பீங்க. 4ஆம் தேதி ரிசல்ட் பார்த்து பேசுவோம்.
அந்த 15 வாக்குறுதி சொல்லிருக்கீங்க இல்லையா?
15 வாக்குறுதி சொல்லனே, 100 வாக்குறுதி சொல்லியிருக்கோம்.
100 வாக்குறுதி. இது 10 ஆண்டுகள்ல இதுக்கு முன்னாடி செயல்படுத்த முடியாததுக்கு என்ன காரணம்?
இன்னைக்கு பொறுப்பெடுத்து நாங்க நிக்கிறோம். என்ன கேள்வி கேட்கறீங்க? ஒரு மனசாட்சியோட கேட்கறீங்களா? நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்கறீங்களா? வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன், தப்பா போயிடும். அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும், தப்பா போயிடும். வாய் இருக்குன்னு நீங்க இதே கேள்வி எல்லா வேட்பாளர்ட்டையும் கேட்பீங்களா? புதுசா மேனிபெஸ்டோ ரிலீஸ் பண்ணது இன்னைக்கு bjp 2024. அப்ப ஏன் 2014 செய்யல? இல்ல புல்லட் ட்ரெயின் விடுவோம், ஏன் 1991 செய்யல? இன்னைக்கு என்ன சிந்தனை இருக்கு? இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை? மக்கள் கோரிக்கை என்ன இருக்கு? தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்கு. அதான அப்ப எல்லா கமிஷன் எல்லா கட்சியும் மேனிபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கேட்கலாமே. ஏன் நீங்க 1960 இதை பத்தி யோசிச்சு அப்பயே புல்லட் ட்ரெயின் விடல? கேட்கிற கேள்வி ஒரு நாய் இருக்கணும்.
ஸ்மார்ட் சிட்டி சம்பந்தமா சொல்லியிருக்கீங்க. ஆனா ஸ்மார்ட் சிட்டி சம்பந்தமா சட்டமன்ற இது வரைக்கும் எந்த கேள்வி எழுப்பப்பட்ட மாதிரி தெரியலையே. நீங்க தான்
எழுப்புறப்ப எழுப்புவோம் அண்ணா.
நான் பேசியிருக்கேங்க ஸ்மார்ட் சிட்டில, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வேணும்னு கேள்வி கேக்குறீங்களா? எத்தனை முறை நான் ஸ்மார்ட் சிட்டி பத்தி உங்ககிட்ட நூத்துக்கணக்கான முறை பேசிட்டு இருக்கேன். சட்ட பேரவையில பேசியிருக்கேன்.
ஊழல் நடந்திருக்கிறது தொடர்பா பணிகள் வந்து
அது மாநில தலைவர் சொல்லியிருக்காரு.
பணிகள் சரியா நடக்கலான்றதை பேசிருக்கீங்க. ஊழல் நடந்திருக்கிறது அது தொடர்பா சிறப்பு தணிக்கை குழு அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்காரு. அது தொடர்பா நீங்க பேசுனது இல்லை.
ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு. பத்திரிகை நண்பர்கள் நீங்க கேட்கிற கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பாத்துக்கல. அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீங்க கேட்கிற கேள்வியில அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க. அறம் இருக்கான்னு நீங்க கேட்கிற கேள்வியில அறம் இருக்கான்னு பாருங்க. Annamalai க்கு ஒரு நாயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நாய் இருக்கக்கூடாதுன்னு, எல்லாத்துக்கும் ஒரே நாயம் தான் இருக்கணும். கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி, அறத்தோட கேள்வி.
ஆனா தேவைக்காக வந்து சிலிண்டர் 200 ரூபா குறைஞ்சிருக்கு, பெட்ரோல் 2 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லி எதிர்கட்சி குற்றச்சாட்டு.
இல்லன்னே 2 ரூபா குறைக்கலன்னே பெட்ரோல் டீசல் வந்து 10 ரூபா 7 ரூபா தீபாவளி அன்னைக்கு குறைச்ச போன வருஷம், அது நீங்க பாக்கலையா?
இல்ல, இப்ப தேர்தல் நெருங்கனால குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி, நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் 5 ரூபா 4 ரூபா குறைப்புன்னு சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்களா இது வரைக்கும்?
இல்லன்னா சிலிண்டருக்கு குறைச்சிருக்காங்களா அதை கேக்குறோம்னா குற்றச்சாட்டு
இல்ல, இது வரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு 100 ரூபா குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க, கேட்டீங்களா இது வரைக்கும்? நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும்.
கேட்டிருக்காங்களா? வாக்குறுதிகள் கேட்டிருக்காங்களா?
இல்ல, நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும். இந்த ஜேர்னலிஸ்ட் நேற்று நம்ம சண்டை போட்டிருக்கோம். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்டயோ அண்ணா நியாயமா இருங்கண்ணே, சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும் நியாயமா கேளுங்க. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி 2021 சொல்லியிருக்காங்க, நாங்க சிலிண்டருக்கு 100 ரூபா குறைப்போம். முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா? ஏன்னா வெக்கமா இல்லையா? 100 ரூபா குறைக்காம, உங்களுக்கு சொல்ல ஸ்டாலினை சொல்றேன், 100 ரூபா குறைக்காம வந்தீங்கன்னு கேட்கலையா?
கனிமொழி வந்து கோவை, கனிமொழி கோவைக்கு வரும்போது எம்பி வரும்போது நாங்க கேட்டிருக்கோம்.
நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? கேட்டீங்களா?
கோயம்புத்தூருக்கு வந்து 3 வருஷம் ஆட்சிக்கு வந்து என்ன எதுவுமே செய்யலன்னு சொல்லி
ஒரு நிமிஷம், நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? நீங்க கேட்டீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க, கேட்டீங்களா?
தம்பி தம்பி
ஒரு நிமிஷம். நாங்க 2 ரூபா 3 ரூபான்னு சொல்லாதீங்க. பெட்ரோல் டீசல் விலைய 2 வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க.
ஆனா அவங்க
ஏங்க
2 வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. 2 வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கேன்னு பாருங்க.
தம்பி
திமுக காரங்க இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா அறத்தோட நடக்கல, கோவை செய்தியாளர்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க திருப்பி எங்க மேல
நான் எங்களை பாஜக கேள்வி கேட்டதுக்கு
அறத்தோட சொல்ல,
சரி இரு.
கேக்குறீங்க.
நீங்க தேர்தல் வாக்குறுதி பிரதர், தேர்தல் வாக்கு நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
ஏன்பா சண்டை போட்டு
தேர்தல் வாக்குறுதி 2021 திமுக சொல்லியிருக்காங்க, நாங்க எல்பிஜி சிலிண்டருக்கு 100 ரூபா குறைப்போம், பெட்ரோல் டீசல் 5 ரூபா 4 ரூபா குறைப்போம் சொல்லியிருக்காங்க. குறைச்சாங்களா? இல்லை, நாங்க சொல்லாம குறைச்சிருக்கோம். அது நண்பர் சொல்ற 2 ரூபா கிடையாது. நண்பர் திரும்ப கேட்டிருக்கணும்ல, அண்ணா எலெக்ஷனுக்கு மட்டும் 2 ரூபா குறைக்கல, போன தீபாவளிக்கு 10 ரூபா 7 ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு 3 ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு 2 ரூபா குறைச்சிருக்காங்க. அது கேட்டிருந்தாரு நல்ல ஜேர்னலிஸ்ட். இவர் என்கிட்ட கேள்வி எப்படி கேட்கிறாரு? அண்ணா election மாதிரி 2 ரூபா குறைச்சு, election மாதிரி யாருங்க 2 ரூபா குறைச்சா? 2 வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கோம்? கேள்வியில அறம் இருக்கணும், கேள்வியில உண்மை இருக்கணும், கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்.
கேள்வி எழுப்பும் செய்தியாளர்கள் உப்பு இருக்கான்லாம் கேக்குறது நீங்க ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு இன்ஸ்பிரேஷன்லாம் சொல்றீங்க. நம்ம இந்த மாதிரி
ஆமாண்ணே, ஒரு நிமிஷம், மக்கள் முடிவு பண்ணிட்டேன். நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும். நான் ஆனஸ்டா சொல்றேன், பத்திரிகையாளர்னா 2 கொம்பு கிடையாதுண்ணே. அதே மாதிரி அரசியல்வாதினால் 2 கொம்பு இல்ல. ஒரு நிமிஷம், மக்கள் தான் பாக்குறாங்க சார், மக்கள் தான் பாக்குறாங்க. நீங்க நியாயமா இருந்தா அந்த நாடு எப்ப முன்னேறி இருக்குமே. மக்கள் தானே பாத்துட்டு, உங்களையும் மக்கள் பாக்குறாங்க, என்னையும் மக்கள் பாக்குறாங்க. பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
பத்திரிகையில் அறம் இருக்கான்னு கேட்கிறேன். சரி, ஒரு நிமிஷம். கம்ப்யூட்டருக்கு கூகுள் இருக்கு. மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குறைச்சா உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு தெரியாத மாதிரி சின்ன பாப்பாவா நீங்க? சின்ன பாப்பாவா? ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா? பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கவே இல்லை, குறைக்கவே இல்லை.
கடந்த 2 ஆண்டுகள்ல குறைச்ச குறைச்ச மாதிரி
தீபாவளிக்கு 10 ரூபா 7 ரூபா குறைக்கல பெட்ரோல் டீசல் 2 வருஷத்துக்கு முன்னாடி.
இல்ல, 2 ஆண்டுகள்ல தான் கேக்குறாங்க.
ரெண்டு தான்.
2 ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க 10 ரூபா 7 ரூபா குறைக்கல. உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா?
இல்ல சரியா ஞாபகம் நீங்க சொல்லும்போது உங்களுக்கு அந்த டேட்டா சொல்றதுக்காக கேட்கலாம்.
Are you that confident? இல்ல இல்ல இல்ல, I want test you. Are you that confident?
இல்ல இல்ல, எனக்கு சார், எனக்கு இல்ல, எனக்கு ஞாபகம் இல்ல, உங்களுக்கு தெரியுமா கேட்கறேன்.
போன தீபாவளி 10 ரூபா 7 ரூபா நாங்க குறைக்கல. ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க. தெரியாத கேள்வி கேட்காதீங்க, தெரியாத கேள்வி கேட்காதீங்க. ஞாபகம் இல்ல தெரியாதுன்னு விட்டுருங்க.